வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வீக்கெண்டும் வந்தாச்சு. நாட்கள் கடகடன்னு போடுது. அதாவது நாட்கள் ரெக்கை கட்டி பறக்கணுவாங்களா, அது என்னமோ உண்மைதான். சில சமயம் வந்து ஒரு நாள் குச்சியை தள்ள வேண்டியதாக இருக்கும். சில சமயம் கடகடன்னு போயிடும். ஆனால் இந்த வருஷம் என்னமோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்குது. இப்போ தான் ஜனவரி 1ஆம் தேதி போன மாதிரி இருந்துச்சு. கடகடன்னு பொங்கலும் போயிடுச்சு, பிப்ரவரியும் ஓடிச்சு, இந்த மார்ச் வந்துடுச்சு. கடகட நாட்கள் போகுது. நாட்கள் போகிறத பற்றி நம்ம சந்தோஷப்படல. நம்மளுக்கும் வயசாகுது, லைனில் நிற்கிறோம். அப்படி தான் யாரா நினச்சி பார்த்துருக்கீங்களா நம்மளும் வருஷத்தில் நிற்கிறோன்ட்டு? இப்போ திருப்பதி வருஷம் அது திருப்பதி லைனில் நிற்கிறப்போ சாமி எப்படா பார்ப்போம், அவ்வளோ கூட்டமாக இருக்கும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயின்னு இருப்போம். இந்த மாதிரி தான் லைஃபு. ஒருத்தர் போயினே இருக்க, நம்ம பின் லைனில் போயின்னு இருப்போம். அப்படிதான் சில சமயம் தத்துவங்களாக வரும் வாயிலிருந்து தானா. Right, okay. அப்புறம் வந்து இந்த மாதம் அவ்வளோ ப்ரோக்ராம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதம் மொத்தமாக 2 ப்ரோக்ராம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்திருக்கு, இன்னொன்று வரும், அவ்வளோதான். ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு, அதுவும் கேன்சல் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நேற்று நம்ம அஜித் செந்தில் தான், அஜித் செந்தில், நான், வடிவேல் சேகர், செம்பு மதன்லாம் போகிற மாதிரி இருந்தோம். நேற்று திடீர்னு ஃபோன் பண்ணி, அண்ணா சாரிண்ணா, அவங்க ரெண்டு பாட்டி யாரோ இறந்துட்டாங்க, அதுக்கோசரம் அந்த ப்ரோக்ராம் கட்டுன்ட்டாங்க. சரி பரவாயில்ல, நம்மளுக்கு என்ன கிடைக்குமோ அது மட்டும்தான் கிடைக்கும். உளுந்து பிறண்டு போனாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி நம்மளுக்கு ப்ரோக்ராம் கிடைச்சா தான் கிடைக்கும், இல்லாட்டி இல்லை. ஆனால் இன்னொன்று, இப்போ எந்த ஒரு அசல் நடிகர்கள், உண்மையான நடிகர்கள், Rajini sir, Kamal sir, Vijayakanth sir, sorry Vijayakanth sir இல்லை, இப்போது லுக் லைக் இப்போ இருக்கிற ஆக்ட்ரஸ் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, லுக் லைக்ஸ் சூர்யா சார், நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு நேரில் வந்து நீங்கள் பார்க்க முடியுமா முடியாது தெரியல. அவங்களாம் பிஸியாக இருப்பாங்க, அவங்க மேலேயும் சொல்லி தப்பு கிடையாது. நம்மெல்லாம் ஒன்றும் சும்மா தான் இருக்கோம், வெட்டி ஆஃபீஸர் தான். இந்த மாதிரி நகர் நட்சத்திரங்கள்லாம் ஒரு அன்னதானம் பண்ணுறோம், எல்லாம் சேர்ந்து அன்னதானம்னா ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அன்னதானம் பண்ணுறோம். அன்னதானம் பண்ணுறது வேற, கலை நிகழ்ச்சி நடத்துறது வேறு, தனித்தனியாக இருந்துச்சு. இப்போது நான் குறைஞ்சது ஒரு 10-15 ப்ரோக்ராம் மேலே பண்ணிட்டேன். இந்த மாதிரி அன்னதானம் பண்ணி கலை நிகழ்ச்சி நடத்துறது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. லண்டன்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, மலேசியாவிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் லண்டனில் இருக்கிற மீரா சிஸ்டர், அப்புறம் வந்து பிரேம் பிரதர், அப்புறம் பால கஜேந்திரன் சொல்லி மலேசியாவில் நிறைய பேர் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எனக்கு மட்டும் இல்லை, அன்னதானம் பண்ணி இந்த கலை நிகழ்ச்சி நடத்திய நம்ம கூட இருக்க கலைஞர்களுக்கும் ஏதோ ஒரு சின்ன ஒரு உதவித்தொகை போகிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கு இந்த மாதிரி அன்னதானம் பண்ணி ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தணும் ஆசைப்பட்டீங்கன்னா பண்ணுங்கள். சில பேர் அன்னதானம் பண்ணுங்க சொல்லிட்டு 2000 to 5000 கொடுத்து விட்ருவாங்க. நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். அதை எடுத்துன்னு போயிட்டு அதே அன்னதானம் அந்த ஒரு ஆர்ஃபனேஜில் கொடுத்துட்டு பில்லு வாங்கி அவங்க அனுப்பிச்சிடுறது. அதான் நான் பண்ணுறது. கலை நிகழ்ச்சி நடத்த சொன்னால் ஒரு ஹாப்பியாக நடத்தணும். சில பேர் முடியாது, ஃபாரின் இருக்கிறவங்க இங்கே பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, முடியாது. என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணி அந்த வீடியோவை எடுத்து யூடியூப்லேயும் கூட உங்களுக்கு அனுப்புவேன். உங்களுக்கும் திருப்தி, எங்கள் கூட இருக்க வர கலைஞருக்கும் ஒரு திருப்தி. நான் என்ன சொல்கிறது கரெக்டு தானே? எங்களுக்கு ப்ரோக்ராம் மட்டும் முக்கியம் கிடையாது. எங்களது கலைஞர்கள் வந்து எல்லாம் ஒற்றுமையானவங்க தான். அசல் நடிகர்கள் எப்படி தெரியும், நடிகர் சங்க தேர்தல் வைக்கிறாங்க, அச்சுக்கும் புச்சும் டமால் டிமில் வச்சுக்கிறாங்க, ஒரே காரசாரமான விவாதம். ஆனால் நம்மளதில் அப்படிலாம் கிடையாது, எல்லாம் நண்பர்கள் தான். நம்ம எம்ஜிஆர் சொன்ன மாதிரி யாருமே இந்த கலைத்துறையில் நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர எதிரிகளும் கிடையாது. எல்லாம் ஒன்று ஒன்று அட்ஜஸ்ட் பண்ண போயினே தான் இருப்போம். ஓகேங்களா? ரைட். இன்னைக்கு கொஞ்சம் டெலிவரி பாய் ஆகிட்டேன். இன்றைக்கி ஒன்று டெலிவரி கொடுக்க வேலை இருக்குது. ஒன்று இங்கே பல்லாவரத்தில் ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கு. கோவிலம்பாக்கம், பல்லாவரம் இந்த பக்கம், கோவிலம்பாக்கம் இந்த பக்கம், அப்புறம் வந்து இந்த மந்தவெளி, அங்கே ஒரு 3 டெலிவரி. இன்றைக்கி மிளகாத்தூள், அப்புறம் வந்து குழம்புத்தூள், ரசத்தூள், அந்த காம்போ பேக்கெட் இருக்குல்ல, 499 ரூபா. மறுபடியும் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், இட்லி மிளகாய் பொடி, ரசத்தூள், இந்த நாலுமே சேர்த்து 499, 499 ரூபா காம்போ பேக். நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. செஞ்சவங்களாம் சூப்பராக இருக்குன்றாங்க. இப்போது ஒரு நாளைக்கு வந்து சாம்பார் செய்யணும், ஒரு நாள் குழம்பு செய்யணும்னா ஒரு நாள் சாம்பார் தூள் போட்டு ஒரு நாள் குழம்பு தூள் போட்டு செஞ்சு பார்த்துட்றாங்க. ரசம் ஆல்ரெடி ஃபிக்ஸட், எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப thanks. ஆனால் ஒரிஜினல் எந்த வித கலப்படமும் இல்லாமல் ஹோம்மேடுனா ஹோம்மேடு தாங்க. வாங்கி யூஸ் பண்ணவும் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி என்னோடய மருமக வந்து இந்த ப்ரௌனி, நான் ப்ரௌனி குயின்னு சொன்னேன் இல்லையா என் மருமகளை, அதெல்லாம் நிறையா நேற்று கூட ஒருத்தர் டெலிவரி கொடுக்குறப்ப சொன்னாங்க ப்ரௌனி குயின் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ப்ரௌனி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ப்ரௌனி எக்ஸலண்ட்டாக பண்ணுறாங்க இவங்க. ப்ரௌனி பிஸ்கட்டும் சரி, ப்ரௌனி கேக்கும் சரி, ப்ரௌனினா கேக்கு தான், அது ப்ரௌனி அதே டேஸ்ட்டில் பிஸ்கட்டெல்லாம் செய்கிறாங்க. ஆர்டர் பண்ணணும் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ வந்து இன்றைக்கே வேண்டும். இப்போ காலைல ஃபோன் பண்ணிட்டு சுரேஷனா, நான் எடுக்க மாட்டேன் ஃபோன், மேக்ஸிமம் நான் எடுக்க மாட்டேன், மருமகளும் ஒய்ஃபும் தான் எடுப்பாங்க. சில சமயம் அவங்க ரெண்டு பேர் வேலையை தான் நான் எடுப்பேன். அவங்க ரெண்டு பேரும் எனி டைம் வேலையாக இருப்பாங்க. என் ஒய்ஃப் வேலையாக இருப்பாங்க, குழந்தைய பார்த்துப்பாங்க, மிளகாத்தூள் போட்டாங்க, சமைப்பாங்க, சாமான் துலக்குவாங்க, துணியை திரும்பி போடுவாங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. என் மருமக கீழே கேக்கெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் தான் சும்மா வெட்டியாக சுற்றி சுற்றி நான் வீடியோ போட்டுருப்பேன். மற்ற நேரத்தில் எதுவுமே டெலிவரிலாம் கொடுத்துட்டுருப்பேன். நான் ஒன்று நான் ஃபோன் எடுப்பேன், இல்லாட்டி ஒய்ஃப் எடுப்பாங்க, இல்லாட்டி மருமக எடுப்பாங்க. கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனைனா இது நீங்கள் எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள்.
விருதுநகர், பாண்டிச்சேரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி அங்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு போய்டுது, மறுநாள் போய்ட்டு மறுநாள் போய்டுது. இங்கே இருக்க சென்னைக்கு போக மாட்டேங்குது எஸ்டி கொரியர். ஆமாம், ஒன்றும் இல்லை, இங்கேருந்து மாம்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. கொடுத்து 4 நாள் ஆகுது, டெலிவரி ஆகல. அவன் மாம்பாக்கத்துக்கு டெலிவரி இல்லைன்னு சொல்லியிருந்தேன், நானே திரும்ப நேரில் தந்துருப்பேன். இங்கேருந்து மாம்பாக்கம் 18 கிலோமீட்டர் தான். எப்போ அனுப்பிச்சோம் நாங்கள்? திங்கக்கிழமை அனுப்பிச்சோமா? ஆமாம், திங்களாச்சு, செவ்வாச்சு, புதனாச்சு, வியாழனாச்சு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அது எங்கே தேங்கி இருக்குன்னு சொன்னால் நானாச்சும் பிக்கப் பண்ணி எத்தனை மணி காலையில் கொடுத்துருவேன். அதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு டென்ஷன் ஆகுறது இதுதான். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் மறுநாளே தந்துடுவாங்க. திங்கக்கிழமை நம்ம நைட்டு டெலிவரி கொடுத்தா செவ்வாய்க்கிழமை கூட கொடுத்துருவாங்க. எல்லாம் சில இடத்துல இந்த மாதிரி லாக் ஆகிடுது, ஏன்னா இன்டீரியரில் இருக்குன்றாங்க. அது எவ்வளோ இன்டீரியர் இருந்தாலும் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், சுரேஷ் அண்ணா எங்களுக்கு இன்னும் கொரியர் வரலன்ட்டு. அதை அப்படியே போட்டோன்னு விட்டுட்டு புதுசாக வீட்டில் இருக்கிற கேக்கோ இல்லாட்டி மிளகாத்தூளோ கடகடன்னு எடுத்துன்னு உங்களுக்கு தந்துடுறேன். ஓகேங்களா? கோச்சிக்காதீங்க, லேட் ஆனவங்களுக்கு நம்ம மாம்பாக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அவங்க வந்து எஸ்டி கொரியர் ரைஸ் கூட கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லணும் ரிப்போர்ட் கூட பண்ணியிருக்காங்க, இன்னும் வரல. நேற்றுக்கு நைட்டுக்குள்ளே போகிறோம் நாங்கள், இன்னும் போகல. எனக்கு அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம கரெக்டாக டெலிவரி தந்தால் கூட அவங்க தரவங்க தரவங்க மனசு கஷ்டமாக இருக்குது. ரியலி சாரி, அந்த மாம்பாக்கிற சிஸ்டர்ஸ் மன்னிச்சிருங்க. அப்புறம் வந்து பிஸ்கட் வந்து ரெண்டு இது டெலிவரி பண்ணும்போது உடஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அந்த கொரியர் வந்து எப்படி ரெண்டு தூக்கி தூக்கி போடுவாங்கன்னு தெரியல. இங்கேருந்து தூக்கி டமால் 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 போடுவாங்க, உடஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. உடனே எனக்கு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ, இந்த மாதிரி உடஞ்சிருக்குன்ட்டு. உடனே என் மருமக சொல்லிட்டாங்க, அதை அப்படி தூக்கி போட்டுருங்க, நான் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சில சில கொரியர்களால் தவறுகள் ஏற்பட்டால் கண்டிப்பாக மன்னிச்சிடுங்க. மேக்ஸிமம் நாங்கள் பெஸ்ட்டாக தான் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து கோவிலம்பாக்கம் இந்த பக்கம் போக வேண்டியிருக்கு. நம்ம சிஸ்டர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த சிஸ்டர்கிட்ட போய் டெலிவரி கொடுத்துட்டு வருவேன். என்ன ஒரு சந்தோஷம்னா, நம்மள வீடியோவில் பார்த்தோம், நேரில் பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. பரவாயில்ல, இவ்வளோ அன்பாக பேசுகிறாங்கன்ட்டு. போனோடனே என்னெல்லாம் கேட்க மாட்டாங்க, சூரிய எப்படி இருக்கான், சூரியன் என்ன பண்ணுறான், எல்லாம் சூரிய ரொம்ப கேட்குறப்ப மனசு ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, ஒரு 4 சவுத்துக்குள்ளே இருந்த சூரி இப்போ எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிட்டான். ஓகே, இன்றைக்கி எல்லாம் இதெல்லாம் முடிச்சுட்டு சினிமாவுக்கு போகலான்ட்டு இருக்கேன். அகத்தியான்ற ஒரு படம் வந்து ஜீவா நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக பார்க்க சொல்லிட்டு ஒரு பிரதர் சொன்னார். ஆனால் அந்த படம் கொஞ்சம் பாருங்கண்ணா, நீங்கள் பார்த்துட்டு அந்த படத்தை ரிவ்யூ உங்களுடைய சேனல்லே போடுங்கண்ணான்னு சொன்ன போல். சரி, அது என்ன படம்னா, இங்கிலீஷ் மருத்துவம் எப்படி நம்முடைய பாரம்பரியமான நாட்டு மருத்துவத்தை அழித்து எப்படி இங்கிலீஷ் மருத்துவம் வந்துச்சுன்றதான் படத்தோட வந்து பேசிக் தீம்னு சொல்லியிருக்காரு. அது போய் பார்த்தா தான் எனக்கு தெரியும். அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சரி, டைம் இருந்தால் போவேன் இன்றைக்கி. பிரதர், thank you brother. அவரும் வேளச்சேரியில் தான் இருக்கார். ஆதித்யன்ற பிரதர், அவர் தான் சொல்லியிருந்தார். நேம் கரெக்டாக நான் மறந்துட்டேன், ஆதித்யன். சரி, கண்டிப்பாக பார்க்குறேன் பிரதர். கொஞ்சம் 2 நாள் முன்னாடியே அவர் சொல்லியிருந்தார், போய் பாருங்கள் ரிவ்யூ போடுங்கன்ட்டு. அப்புறம் வந்து பெஹனுட்ஸுக்கு நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணுறவன்னு சொல்லியிருக்காரு. ஓகே, ரொம்ப ரொம்ப thanks brother. கண்டிப்பாக நான் போகலாம். இப்போது டயட்டை பற்றி நிறைய பேர் நேற்று கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. டயட் இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். எதனா பாடியில் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா, ஃபேஸில் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு இப்போ ரெண்டு வேளை தான் சாப்பிட்றேன். ஒன்று 12:30 மணிக்கு சாப்பிடுவேன், அத்தோட சாயங்காலம் 6 மணிக்கு சாப்பிடுவேன், ஃபினிஷ். அத்தோட மறுநாள் தான் சாப்பிட்றதுல பாதியாக சாப்பிட்றேன். ஆனால் ஆப்பிள், ஆரஞ்சு, கிரஞ்சு, திராட்சை போகிறப்போ வரப்போ வாயில் போட்டுக்கிறது, அதுக்குன்னு உட்காந்து சாப்பிட்றது கிடையாது. ஓகேங்களா? Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கீழே போனால் கடகடன்னு வேலை இருக்கும். இன்னைக்கு நான் நிறைய இடத்துக்கு போய் டெலிவரி கொடுக்க வேண்டியிருக்கு. 1, 2, 3, 5, 6 இடத்துக்கு போக வேண்டியிருக்கு இன்றைக்கே வேணுன்றதால. நாளைக்கு நாளைக்கு கேட்டால் நான் பொறுமையாக கூட கொடுத்துருவேன். மேக்ஸிமம் சனிக்கிழமை வந்து நான் டெலிவரி கொடுக்க மாட்டோம். ஏன்னா திங்கக்கிழமை லேட் பண்ணுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து கொரியர் ஆஃபீஸ் லீவாக இருக்கிறதால, அதனால தான் நான் போகிறேன். ஓகேங்களா? Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.